அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அஷ்டமியின் ரகசியம் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா, அஷ்டமி வந்து ஒரு அற்புதமான திதி தான். அந்த அஷ்டமியை வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரு அது சரிவர அஷ்டமி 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்கன்னா வந்து அதை வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட திதியாகவே எல்லாரும் பயன்படுத்திட்டாங்க. ஆனால் அஷ்டமி என்பது எப்பயுமே திதிகள் வந்து தனியாக வராது, ஒரு நாளோடு சேர்ந்துதான் வரும். அப்ப 8 என்பது யாரு? சனீஸ்வர பகவான். உங்களுடைய உயிர் மையம் எங்க இருக்குது? 8ஆம் இடத்துல தான் இருக்குது. எல்லாரும் நீங்க வந்து 8ஆம் நம்பரை வந்து வெறுக்கிறீங்க, அஷ்டமி திதியை வெறுக்கிறீங்க. ஆனால் வாழ்க்கையில வந்து 8ஆம் இடம் இல்லாமல் யாராவது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று சொன்னால் இல்லவே இல்லை. யார் 8ஆம் இடம் இல்லாமல் வாழ்ந்துருக்கு? இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நான் வந்து 8ஆம் இடம் வந்து எங்க அப்பா அம்மாவுக்கு வேலை செஞ்சதுனாலதான் நான் இன்னைக்கு வந்து இந்த உயிரை வச்சு வந்து சொன்னா நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்ப 8 என்பது ஒரு மோசமான நம்பர் கிடையாது. அஷ்டமி என்பது மோசமான திதி கிடையாது. இதை எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு 2 மட்டும்தான் தெரியும். தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வணங்கினா பெரிய சொத்து சேர்ந்துரும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது. பட் அது வந்து என்ன சொன்னா உண்மைதான். அது ஒன்றுதான் குறிக்கோளாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு குறிக்கோள் என்ன சொன்னா, இந்த ஒரு தான் குறிக்கோளா, பணம் தான் குறிக்கோளா? பணத்திற்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்ப அஷ்டமியோடைய வந்து ஒரு என்ன சொல்றான்னா வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன சொல்றான்னா, அஷ்டமி திதியில் மந்திர தந்திர வழிபாடு செய்ய வெற்றி பெறும். அஷ்டமி திதி அன்னைக்கு ஒரு மந்திரத்தை வந்து நாம் வந்து என்ன சொன்னோம்னா பாராயணம் பண்ணினோம் என்று சொன்னான். மந்திரத்தை நாம் பாராயணம் பண்ணினோம் என்று சொன்னால் பெரிய பெரிய வெற்றிகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மந்திரத்தால் சாதிக்க முடியாது. ஜோதிடத்தில் வந்து மந்திரத்தை எப்படி பிரயோகிக்கணும், ஏன் பிரயோகிக்கணும், என்ன பண்ணி பிரயோகிச்சோம்னா சரியா இருக்கும். அஷ்டமாசித்துகளுக்கு அஷ்டமியும் அமாவாசையும் சிறந்த ஒரு அற்புதம். அஷ்டமி திதியும் அமாவாசையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து போர் வியூகங்களை வளர்ப்பது வகுப்பதற்கும், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து எதிரியை வீழ்த்துவதற்கும் அஷ்டமி திதியும் அமாவாசையும் பயன்படும். அதனாலதான் மகாபாரத போர் என்ன செஞ்சாங்க, அமாவாசையில வந்து சகாதேவன் நாள் குறிச்சு கொடுத்தான். அமாவாசையில போய் அவன் நாள் குறிச்சு கொடுத்ததுக்கு காரணம் வந்து என்ன சார், வெற்றி பெற்றணும். யார் போய் துரியோதனை கேட்ட உடனே என்ன சொன்னான்னா, என்னுடைய கல்விக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், நான் கரெக்டா வந்து உனக்கு ஒன்று அமாவாசையில ஆரம்பி நீ ஜெயிச்சிரு அப்படின்னா. அதை வந்து சூத்திரதாரியாக அஷ்டமியில் பிறந்த கிருஷ்ணன் என்ன செஞ்சாரு, சூரியனை சந்திரனையும் வந்து வர சொல்லி என்ன சொல்றான்னா வந்து நாளைக்கு அவன் குறிச்சு கொடுத்துருக்கேன், அவர் முத நாளே வர சொன்னாரு, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டே இல்லையா? அப்போ வந்து இன்னைக்கு தானே அமாவாசை அப்படின்னு போற வந்து என்ன சொன்னான்னா, பாண்டவர்களை ஆரம்பிக்க வைத்து பெரிய வெற்றியை பெற்றார். அப்ப அந்த கிருஷ்ண பரமாத்மா பிறந்தது அஷ்டமி திதி. அப்ப எந்த ஒரு மனிதனுக்கு அஷ்டமி என்று சொல்லக்கூடியவர்கள் பயப்படுகிறீர்கள் இல்லையா? சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சனியோடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க, சனியோடைய லக்கணம் 2 லக்கணத்துல போய் பிறந்தவங்க, சனி உச்சம் ஆட்சி பெற்றவர்கள். சனி உச்சம் துலாத்துல உச்சமோ ஆட்சி மகரத்திலேயோ கும்பத்திலேயோ வந்து ஆட்சி உச்சம் பெற்றவர்கள் அஷ்டமி திதியை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பெரிய யோகத்தை அடைந்து விடுவீர்கள். ஏன்னா சனியே 8ஆம் நம்பர் தானே, 8 குடையவன் வந்து என்ன 8 8 8 8ஆம் நம்பர் குடையவன் 8வது திதியை பயன்படுத்தினா என்ன நடக்கும்? அப்ப வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றியை பெற்று விடுவீர்கள். அப்ப வந்து என்ன சொன்னா அஷ்டமி திதியை யாரும் ஒதுக்காதீங்க, பயம் இருக்கத்தான் செய்யும், நடந்துருமா நடக்காதா அப்படின்னு. தைரியமாக இன்னைக்கு ஒரு விஷயம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி. வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியும் என்ன செய்யும் அப்படின்னா, இன்றைக்கு யார் ஒருவர் பண சேமிப்பு பண்ணினார்களோ, இன்னைக்கு பேங்க்ல போய் என்ன ஒரு 10,000 நீங்க போட்டீங்கன்னா அது வளர்ந்து கொண்டே வரும். வளர்பிறை வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் பெரிய யோகத்தை செய்யும். வளர்பிறை அஷ்டமி திதியும் வருகின்ற அன்று என்ன சொல்றான்னா, நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு அழகாக பண்ண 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 பெரிய வந்து வெற்றியை வந்து நீங்கள் குவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால சனியோடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், சனியோடைய லக்கணம் மகரம் கும்பத்தில் பிறந்தவர்களும், சனி ஆட்சி உச்சம் பெற்றவர்களும் அஷ்டமி திதியை பயன்படுத்த நீங்கள் பெரிய வந்து என்ன சொன்னா யோகசாலிகளாக மாறிவிடுவீர்கள். ரெண்டாவது வந்து அஷ்டமி திதியை எப்படி பயன்படுத்தலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசிய விதிமுறை இருக்கிறது. இப்ப திங்கட்கிழமை அஷ்டமி திதியும் வந்தால் அது மருத்துவ நாள் அப்படிங்கிறான். இந்த திங்கட்கிழமை அஷ்டமி திதியும் வந்தால் மருத்துவ நாள். இன்னைக்கு சிகிச்சை பண்ணுவதற்கும் மருந்து உண்பதற்கும் மருத்துவரை போய் பார்ப்பதற்கும் போனீங்கன்னா அன்னைக்கு வந்து என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன நோய் இருந்தாலும் வந்து சரியா போயிடும். திங்கட்கிழமைக்கு அஷ்டமிக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அதுதான் மருத்துவ நாள் அப்படின்னு சொன்னான். அப்ப நம்ம அந்த மருத்துவ நாளை பெரிய நோய்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போறோம்னா திங்கட்கிழமை அஷ்டமியும் என்னைக்கு வருகிறது என்று பாருங்க. வருகிறது அப்படின்னா நீங்க தாராளமா போய் என்ன செய்யலாம், மருத்துவரை பாருங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கு. ஏன்னா அவர் வந்து என்ன சொன்னான்னா பில்லு ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்து பெருசா போடுவதற்குண்டான வலிமையை வந்து அது கொடுக்காது, வலிமையை அது கொடுக்காது. திதிக்கு அவ்வளவு வேல்யூ உண்டு. அதே சமயத்துல ஐயோ எனக்கு கடன் இருக்கு, கடன் இருக்கு, கடன் இருக்கு, எனக்கு கடன் அடையவே மாட்டேங்குது, பேங்க்ல வந்து என்ன சார் திரும்ப திரும்ப செயினை கொண்டு போய் வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன்னு சொல்றவங்க செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் வருகின்ற அன்று கடனில் ஒரு சிறு பகுதியை அடைச்சு பாருங்க, அந்த கடன் சீக்கிரமாக நடந்துவிடும், அடைந்து விடும், உறுதியாக அடைஞ்சிடும். அப்ப செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் கடன் தீர பயன்படுத்துங்கள். அப்ப எந்த எல்லா அஷ்டமியில வந்து அஷ்டமி இருந்தாலும் ஒவ்வொரு கிழமையோடு சேர்ந்து வருகிற அஷ்டமிக்கு பெரிய பெரிய பலன்கள் இருக்கிறதே தவிர நாம் அதை ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். ஒதுக்கணும்னா நாம வந்து என்ன சொல்றோம்னா நம்மளுடைய அறியாமை. சில பேர் சொல்லி வச்ச வந்து என்ன சொல்றேன்னா தீவினை சொல்லி வச்சுட்டு போயிடுவான். ஐயா நாங்க பேய் இருக்குன்னு எவனாச்சும் சொல்லிடுவான், இந்த இடத்துல பேய் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவான், சும்மானாலும் சொல்லிட்டு போயிடுவான். நம்ம போற நேரம்லாம் இவன் சொன்னானே பேய் இருக்கு பேய் இருக்கு பேய் இருக்கு அப்படின்னு. ஒரு அம்மா ஒரு ஜாதகம் பார்க்க வந்துச்சு. ஒரு ஜோதிடர் வந்து மகன் வெளிநாட்டுல இருக்கிறான். அந்த வெளிநாட்டுல இருக்கிறவனை வந்து என்ன சொன்னான்னா, கேது தசை 10 வருஷம் கழிச்சு ஆரம்பிக்க போகுது, அவனை இப்பயே வர சொல்லிருங்க, அவன் ஜெயிலுக்கு போயிடுவான் அது இதுன்னு என்னத்தையே போட்டு அழைப்பு விட்டுட்டாரு. அப்ப ஏன்ட்டு அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது என்னைக்கு வந்து சனி வந்து ஒரு மனிதனுக்கு வக்கரமாகி விட்டதோ அவன் வந்து அந்நிய நாட்டில் அந்நிய பாஷை பேசக்கூடிய இடத்துல வந்து அழகா வேலை வாங்கலாம். இப்ப அவன் என்ன சொல்றான்னா, அங்க சிட்டிசன் வாங்கி கார் வச்சு நல்ல பொசிஷன்ல இருக்கான். இங்க இந்த நபர் வந்து அவர் படிச்சதுக்கு தக்கன பயன்ட்டார். நான் சொல்றேன், இந்த ஜாதகத்தில் இருக்கின்ற குறை வந்து என்ன சொன்னான்னா சனி மட்டும், சனி வக்கரம். இந்த சனி வக்கரம் என்னத்தை பாதிக்கும்? புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பண்ண அப்பனை மட்டும்தான் கொல்ல போகுது, வேற ஒன்றும் செய்யாது. அப்ப அப்பனுக்கு வந்து இப்ப 70 வயசாச்சு, தண்ணி இனி அடிச்சுட்டேன்னு சொன்னாலும் வீட்டுக்கு போகாம இருக்கிறாரு. அதுவே தான் அவனுக்கு ப்ளஸ் பாயிண்ட். நீங்க தேவையில்லாம நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கிற பையனை வந்து நீங்க வர சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் வந்து சில குறைகள் இருக்கிறது. அந்த குறைகளை நீங்க சாதாரணமா நான் சொல்ற மாதிரி சரி பண்ணிக்கோங்கன்னா, எவன் ஒருத்தன் பீதியை கிளப்பி விட்டானோ அவன்தான் அந்த அம்மா மைண்டில் நிற்கான். நான் சரியாக இருக்கிறது, பையன் வெளிநாட்டுல இருந்து வர வேண்டாம், நீங்க அழகாக என்ன சொல்ல நீட்டா என்ன செய்யுங்க, நான் சொல்ற சின்ன விஷயங்களை செஞ்சுக்கிடுங்கன்னா எனக்கு ஒரு 3 மாசம் கொடுங்க டயம், நான் அப்ப சரி பண்றேன் அப்படிங்குது. எப்படி? அப்பதான் சொன்னேன், எனக்கு என்ன வந்து டீவா கெட்ட போற, டீவா கெட்ட போற, டி எனக்கு கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, நீ 3 மாசம் எனக்கு வந்து தவணை விடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஒண்ணுமே வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா என்ன நடக்கும், அவன் வந்து வெளிநாட்டுல இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பான். அதே சமயத்தில் சிறு சிறு பிசிறுகள் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கின்ற குறைகள் வந்து நான் எடுத்து சொல்லியும் அந்த அம்மாவுக்கு என்னன்னா கேது தசை 2036 வர்ற கேது தசையை பத்தி தான் அந்த அம்மா பண்ண, அதனால திருத்த முடியாது இவர்களை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போனை வையம்மா அப்படின்னு. அந்த மாதிரி மனிதர்கள் வந்து என்ன சொல்றான்னா, நல்லதை சொல்லி இதை சரி பண்ணு என்று சொல்லக்கூடிய ஜோதிடரை மதிக்காம கெட்டதை சொல்லி உன் பிள்ளையோடைய இதை வந்து அங்கிருந்து வர சொல்லிடு, எல்லாம் செஞ்சுட்டு போயிடும். சனி வக்கரமானவன் வந்து என்ன சொன்னா, நானே வந்து என்ன சொன்னா அப் அண்ட் டவுன் 150 கிலோமீட்டர் வந்து என்ன சொன்னா சனி வக்கரமானவர் வந்து வேலை பார்த்துட்டு போறேன். எனக்கு எவனுமே இந்த ஊர்ல தெரிஞ்சவன் கிடையாது.
அப்ப நான் அந்நிய இடத்துல தான் பார்க்கணும்னு விதி. அவன் அந்நிய இடத்துல தான் பார்த்துருக்கான், நல்லா சம்பாத்தியம் பண்ணிருக்கான், ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, ஹாப்பினஸா இருக்கான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்படி சொன்னதை வச்சுட்டு என்ன சொல்றான்னா, அப்படியே வந்து என்ன சொல்றான்னா பீதி அடைந்து கொண்டு இருக்கின்ற மனோநிலையில் இருக்காங்க. ஆனால் நீங்கள் பீதி அடைய வேண்டாம், சில விஷயங்கள் சரி பண்ணி கொடுங்கள், வழிபாடு பண்ணுங்கன்னா அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப கர்மா தானே வலிமையானது, நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு விட்டுட்டேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதி வரும்போது கடன் தீர்வதற்குண்டான வழியை பண்ணுங்க, கண்டிப்பா தீர்ந்துரும். புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் வரும்போது ஏதாவது ஒரு கல்வியை ஆரம்பிங்க. ஒரு கல்வி, ஒரு ஜோதிடம் படிக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து என்ன சொல்றேன், ஏதோ ஒரு கல்வியை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வைங்க. அன்றைய நாளில் வந்து அதை நீங்கள் ஆரம்பித்தால் வித்தியாரம்பம் சூப்பரா இருக்கும். வியாழக்கிழமை அஷ்டமி திதியும் வருகின்ற அன்று குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமையும் அஷ்டமி திதி வருகின்ற அன்று குலதெய்வ வழிபாடு பண்ணணும், குருவோடைய தரிசனம் பண்ணணும். அப்ப இன்னொரு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கான், வியாழக்கிழமையும் அஷ்டமி திதியும் நாசயோகம்னு சொல்லியிருக்கோம். வியாழக்கிழமையும் அஷ்டமி திதி நாசயோகம்னு சொல்லியிருக்கான். அப்ப நம்மளுடைய கர்மாவை நாசம் பண்ணுவது யாரு? குலதெய்வம். நம்மளுடைய கர்மாவை நாசம் பண்ணுவது ஜீவசமாதி வழிபாடு. அன்னைக்கு போய் வந்து வியாழக்கிழமை அஷ்டமியும் சேர்ந்து வருகின்ற நாளில் குலதெய்வ தரிசனமும் குருவுடைய தரிசனமும் ஜீவ சமாதிகளில் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மா நாசப்படுத்தப்படும். அவ்வளவு தூரத்துக்கு அது வேலை செய்யும். அதற்கடுத்து வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் வருகின்ற அன்றைக்கு பண சேமிப்பு பண்ணுங்கள். பணத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சேமிப்புக்குண்டான வழிமுறைகளை பண்ணுங்கள். அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு வீட்டுல வச்சு பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். சனிக்கிழமையும் அஷ்டமி திதியும் வருகின்ற அன்று உங்களுக்கு என்ன பரிகாரம் சார்ந்த விஷயத்தில் யாரும் சொல்லியிருக்காங்களா, அதை கரெக்டா சனிக்கிழமை அஷ்டமி திதி வந்து வருகின்ற நாளில் வந்து நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அந்த பரிகாரம் 100% வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதி சுபயோகம் இருக்கான். ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதியும் சுபயோகம். அந்த ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதியும் வருகின்ற நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு புதிய சந்திப்பு, சம்பந்தம் பேச போறது, புதிய ஒரு நட்புகளை வந்து உருவாக்குவதற்கு நாம் போய் வந்து என்ன சொன்னான்னா சந்திக்கிறது. ஒருத்தர்கிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா சந்திச்சு நமக்கு உதவி கேட்கறது. சந்திப்பு வெற்றியாகும்ட்டான். ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதி உன்னுடைய சந்திப்பு வெற்றியாகும், நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப சந்திப்பு பிளஸ் அந்த சந்திப்பால் ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக உண்டு.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்படிதான் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா வந்து நாம் கர்மா என்று சொல்லக்கூடியதை ஒதுக்கக்கூடிய ஒன்றில் வந்து பெரிய வெற்றிகள் இருக்கிறது. அஷ்டமி திதி என்று ஒரு எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நீங்க நினைச்சு வந்து என்ன சொன்னான்னா அந்த சாஸ்திர முறைப்படி உங்களுக்கு என்ன தெரியுமோ, இல்ல நிறைய யூடியூப்ல வந்து என்ன எதிரியை வீழ்த்துவதற்கு என்ன வழி அப்படின்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதை நீங்க பயன்படுத்தி பாருங்கள். அந்த எதிரியை இல்லாமல் ஆகிவிடும். இல்லாமல் ஆகிவிடுவான்னா நம்ம கண்ணுக்கு அவன் வந்து என்ன சொன்னான்னா புலப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லாமல் போகும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்கள். அப்ப முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்களை நாம் இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதியெல்லாம் இருக்கிறது. அதனால எல்லாரும் வந்து அஷ்டமி திதியை நீங்கள் பகைக்காதீர்கள். 8 என்பது ஒரு சாதாரண நம்பர்ல. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு திசை நடக்கும் போது கூட அதற்கு 8ஆம் இடத்துல தான் உங்களுடைய உயிர் மையம் இருக்கு. அதுக்குள்ளதான் வந்து உங்களை போட்டு ஆட்டி படைக்கும். அதுல ஏதாவது வந்து ஒரு தேவையில்லாத கிரகம் உட்காந்துருச்சுன்னு வைங்க, அதுல கொண்டு போய் உங்களை மாட்டி விட்டுரும். ஒரு வீட்டுல வந்து என்ன சொன்னா ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம் வந்து என்ன நட்சத்திரம்? பூர நட்சத்திரம். அதுல ராகு உட்காந்து திசை நடத்தினா என்ன செய்யும்? பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும், பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். அந்த ஏமாற்றத்துல வந்து அவங்களுக்கு ஸ்டன் ஆகி வந்து அதுல இருந்து வெளியே வருவதற்கு எப்படியும் ஒரு 2 வருஷம் நாள் ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா உயிர் மையம் என்று சொல்லக்கூடிய 8வது நட்சத்திரத்தில் உங்களுக்கு பகை கிரகம் உட்கார்ந்து விட்டாலோ, ராகு கேதுகள் உட்கார்ந்து விட்டாலோ உங்களை வந்து என்ன சொல்றான்னா வாழவே விடாது அப்படிங்கிறதான் 8வது நட்சத்திரம் என்பது ஒரு உயிர் மையம். 8வது நட்சத்திரம் வந்து உயிர் மையம் அப்படிங்கிறதுனால 8வது திதியிலும் உங்களுடைய உயிர் மையம் இருக்கிறது. அதுதான் உங்களுடைய 8ஆம் பாவத்தின் ரகசியம். மறைச்சு போட்டிருக்கீங்க இல்லையா? எட்டாம் இடத்தை நல்லா மறைச்சு போட்டிருப்பீங்க. என்ன உள்ள இன்ஸ்கேட் போட்டு அதுக்கு மேல வந்து என்ன சொன்னா நைட்டி போட்டிருப்பீங்க. ஆண்கள் என்ன செய்யறாங்க, 8ஆம் இடத்தை வந்து ஜட்டி போட்டு அதுக்கு மேல பேண்ட் போட்டிருக்கான். இதான், வேற ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது. அந்த இடமே ஒரு அற்புதமான வந்து என்ன சொன்னா பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நாம் வந்து அசிங்கமாக பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த அசிங்கத்தை வந்து என்ன சொல்றான்னா நாம் அசிங்கமாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. அது சீர் செய்யப்பட வேண்டிய அற்புதமான பொக்கிஷம். ஜோதிடத்தில் வந்து புரிந்தால், ஜோதிடத்தில் புரிந்து விட்டது என்று சொன்னால் கெட்டதையும் நாம் வந்து என்ன சொல்ற நல்லதாக பயன்படுத்த முடியும். அஷ்டமி திதி, அதனால் தான் கிருஷ்ணர் பிறந்தார். அவர் பிறந்து என்ன செஞ்சார், என்ன சாதிச்சார்? எல்லாத்தையும் சாதிச்சாரா இல்லையா?
தாய்மாமனால் அழிய வேண்டும் அப்படிங்கிற விதியை மாத்தினார். தாய்மாமனை அழிச்சார், மகாபாரத போரை நடத்தினார், எல்லாமே செய்தார். அதனால வந்து என்ன சொன்னான்னா, அஷ்டமி திதியில் பிறந்தால் அவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். அது என்ன கிழமையோடு அஷ்டமி திதியில பிறந்தீங்கிறத பார்த்துடுங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் பெரிய யோகசாலிகளாக இருப்பீர்கள். உங்களுடைய திதி அஷ்டமியாக இருந்து அந்த அதோடு சேர்ந்து வருகின்ற கிழமையை நான் சொன்ன மாதிரி வந்து என்ன சார், திங்கட்கிழமை மருத்துவ நாள், திங்கள் அஷ்டமி மருத்துவ நாள், செவ்வாய்க்கிழமை அஷ்டமி கடன் தீர்க்கும் நாள், புதன்கிழமை அஷ்டமி வித்யாரம்ப நாள், வியாழக்கிழமை அஷ்டமி குலதெய்வ தரிசனமும் குரு தரிசனம் உள்ள நாள், ஜீவசமாதி வழிபாடு உள்ள நாள், வெள்ளிக்கிழமை அஷ்டமியும் பண வரவுக்கும் பண செல்வாக்குக்கும் மேன்மைப்படுத்துகின்ற நாள், சனிக்கிழமை அஷ்டமியும் உங்களுடைய பரிகார பூஜை பண்ணுகின்ற நாள், ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமியும் ஒரு புதிய சந்திப்புகளால் பெரிய வெற்றி அடையக்கூடிய நாள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. அதனால நான் அஷ்டமி எப்பயுமே அந்த காலத்துல இருந்து அஷ்டமியை மதிக்கிறார். ஏன்னா அஷ்டமி வந்து எல்லாரும் அதுல எல்லாம் நான் கணக்கு பார்க்க மாட்டேன். அதனால நீங்கள் எல்லோரும் அஷ்டமியை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ 7 நாளைக்கு உண்டான அஷ்டமிக்கு உண்டான விவரம் சொல்லியாச்சு. சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சனி ஆட்சி உச்சம் பெற்றவர்கள் அஷ்டமியை கண்ணை மூடிக்கிட்டு பயன்படுத்துங்க, வெற்றி பெற்று வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.